அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரபல அரசியல் கட்சிகளின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியலை பார்த்து வருகிறோம். சென்ற முறை கோயம்புத்தூர் மாவட்டத்தின் 10 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக வேட்பாளர்களை பார்த்தோம். இந்த முறை திருப்பூர் மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை காணலாம். திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இது கொங்கு மண்டலத்தின் மிக முக்கிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. திருப்பூர் பின்னலாடை தொழிலுக்கு பெயர் போன பகுதி. இங்கு கொங்கு வேளாள கவுண்டர் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள்தான் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பட்டியலின மக்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். பட்டியலின மக்களிலும் குறிப்பாக அருந்ததிய மக்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், உடையார்கள் போன்றோர்கள் வசித்து வருகிறார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள 8 சட்டப்பேரவை தொகுதிகளின் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். திருப்பூர் தெற்கு தொகுதி தற்பொழுதைய சிட்டிங் எம்எல்ஏவான திமுகவின் செல்வராஜ் அவர்கள் மீண்டும் இங்கு போட்டியிடலாம். இவரை எதிர்த்து அதிமுகவின் அருணாச்சலம் அவர்கள் போட்டியிடலாம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் ஏபி முருகானந்தம் அவர்கள் போட்டியிடலாம். திருப்பூர் வடக்கு தொகுதி திமுகவின் சார்பில் இல பத்மநாதன் அவர்கள் போட்டியிடலாம். அப்படி இல்லை என்றால் கார்த்திகேய சேனாதிபதி அவர்களுக்கும் வாய்ப்புள்ளது. அதிமுகவின் சார்பில் சிட்டிங் எம்எல்ஏவான விஜயகுமார் அவர்கள் மீண்டும் இங்கு போட்டியிட உள்ளார். அவிநாசி தொகுதி, இந்த தொகுதி திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஆதித்தமிழர் பேரவைக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அந்த கட்சியின் தலைவரான திரு அதியமான் அவர்கள் போட்டியிடலாம். இதேபோன்று அதிமுகவின் சார்பில் முன்னாள் சபாநாயகரும் தற்பொழுதைய அந்த தொகுதியின் எம்எல்ஏவுமான தனபால் அவர்கள் போட்டியிடலாம். அப்படி இல்லை என்றால் அவரது மகனான லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியை கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய இணை அமைச்சரான எல் முருகன் போட்டியிடலாம். பல்லடம் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு அதிமுகவின் சார்பில் சிட்டிங் எம்எல்ஏவான MSM Anandan மீண்டும் போட்டியிடுகிறார். இல்லை என்றால் கரைப்புதூர் நடராஜன் அவர்களும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். திமுகவின் சார்பில் இளைஞர் அணி அல்லது வழக்கறிஞர் அணிக்கு இந்த தொகுதியை ஒதுக்க வேண்டும் என தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது. எனவே ஏற்கனவே போட்டியிட்ட வேட்பாளருக்கு மீண்டும் இங்கு வாய்ப்பளிக்கப்படாது என்று கூறப்பட்டு வருகிறது. காங்கேயம் சட்டப்பேரவை தொகுதி திமுக அமைச்சர்களில் ஒருவரான சாமிநாதன் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சரானார். அவருக்கே மீண்டும் இந்த தொகுதி ஒதுக்கப்படும். அதிமுகவின் சார்பில் ராமலிங்கம் அல்லது NS Natarajan அவர்கள் போட்டியிடலாம். மேலும் அதிமுக கூட்டணியில் உள்ள தமிழ் மாநில congress கட்சியும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. தமிழ் மாநில congress கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் விடியல் சேகர் அவர்கள் இங்கு போட்டியிடுவார்.
தாராபுரம் சட்டப்பேரவை தொகுதி அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வெற்றி பெற்ற தொகுதி. எனவே அவரே மீண்டும் இங்கு போட்டியிடலாம். அதிமுகவின் சார்பில் புதுமுகத்திற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. உடுமலைப்பேட்டை திமுகவின் சார்பில் இங்கு புதுமுகத்திற்குத்தான் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிட உள்ளார். மடத்துக்குளம் சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் சார்பில் ஜெயராமகிருஷ்ணன் இங்கு போட்டியிடலாம். அதிமுகவின் சார்பில் மகேந்திரன் இங்கு போட்டியிடலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மொத்தமுள்ள 8 சட்டப்பேரவை தொகுதிகளில் சென்ற முறை திமுக 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அதிமுக 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என கூறப்படக்கூடிய ஒரு பகுதி இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து உள்ளது. எனவே அதிமுகவிற்கு அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்றாலும் திமுகவும் வலிமையான கூட்டணியை உருவாக்கியுள்ளதால் திமுகவும் இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை அறுவடை செய்யும் என்று கூறப்பட்டு வருகிறது. சமீபத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் திருப்பூர் மாவட்டத்தில் 5 தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்றும் 3 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. நன்றி.